வணக்கம் தமிழா, வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மலாய் Egg Gravy Recipe தாங்க. இதுக்கு நாங்கள் வந்துட்டு என்ன பண்ணியிருக்கோம்னா, ஒரு 6 முட்டையை வந்து இந்த மாதிரி வேக வைக்கிறோம். முட்டை வேக வைக்கும் போது நிறைய பேர் சொல்கிற கம்ப்ளைண்ட் என்னென்னா, தோலில் வந்து முட்டை ஒட்டிக்குது. ரெண்டாவது எல்லோ வந்துட்டு எல்லோ கலர்லேயே இல்லாமல் உள்ளார இருக்கு இல்லையா, அது எல்லோவாக இல்லாமல் பிளாக் கலரில் மாறிடுது. இல்லைனா வந்துட்டு ஆஃப் பாயிலாக இருக்குன்னு. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, எப்பயுமே முட்டை வேக வைக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி தோலில் ஒட்டாமல் வரும். ரெண்டாவது கரெக்டாக 8 நிமிஷம் மட்டும் வேக வச்சு பாருங்க. நான் சொல்கிறேன், அந்த மாதிரி வேக வைங்க. எல்லோ வந்து எல்லோ கலர்லேயே இருக்கும், இதர் பிளாக்காகவும் மாறாது, இல்லைனா ஆஃப் பாயிலாகவும் இருக்காது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். நாங்கள் இதை ட்ரை பண்ணி தான் இருக்கோம், அதனால தான் உங்களுக்கு நான் இந்த டிப்ஸ் சொன்னேன். இப்போ வந்து இதுக்கு நம்ம மசாலாக்கு என்ன அடிக்கணும், பெரிய வெங்காயம் 4 நறுக்குனதாக இருக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய துண்டு இஞ்சி, பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி. இது ஒரு க்ரீன் கிரேவியாக தாங்க வரப்போகுது. அதனால தான் வந்துட்டு நம்ம கொத்தமல்லி புதினாலாம் நிறையவே ஆட் பண்ணுறோம். நாங்கள் இங்கே பாதிக்கட்டு புதினா பாதிக்கட்டு கொத்தமல்லி ஆட் பண்ணியிருக்கோம். எல்லாம் போட்டு நல்லா அரைச்சிட்டு நம்ம வந்துட்டு ஒரு பெரிய சட்டி எடுத்து அடுப்பு மேலே வச்சுக்கிறோம். சட்டி நல்லா காஞ்சப்புறமா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாச்சி மொக்கு, பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க விழுது எடுத்து அதில் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இந்த விழுது வந்து நல்லா வதக்கணும். அதுலேருந்து எண்ணெய் வந்து தானாக பிரிஞ்சு வர அளவுக்கு நீங்கள் வதக்கணும். சிம்மில் வச்சு வதக்குனீங்கன்னா கிட்டத்தட்ட 12 நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்ச முட்டையை தோல் உரிச்சு வச்சுட்டு அதை எப்படி கட் பண்ணுறாங்க பாருங்கள். இந்த மாதிரி கிட்ட கிட்ட கொஞ்சம் அழுத்தமாக கோடு போட்டுக்கிட்டிங்கன்னா பார்க்கவும் அழகாக இருக்கும். கிரேவியோ முட்டையில் நல்லா ஏறிடும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்துடும். இது வர்றதுக்கு அதான் நான் சொன்ன மாதிரி 12 நிமிஷம் ஆகும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம மிளகாத்தூள் சேர்க்க போகிறது கிடையாது, ஆனால் தனியாத்தூள் சேர்க்கணும். தனியாத்தூள் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு சீரகத்தூள், கரம் மசாலா தூள்லாம் அரை அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா தூளும் சீரகத்தூளும் எந்த டிஷ்லுமே நீங்கள் அதிகமாக சேர்த்துடக்கூடாது, அப்புறம் டிஷ் நல்லா வராது. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள் எப்படி வதக்குறாங்கன்ட்டு. எல்லா மசாலாவுமே போட்டு நல்லா வதக்குனீங்கன்னா தான் அந்த பச்சை வாசனை போய் நல்லாயிருக்கும். பாருங்கள், இன்னும் எண்ணெய் ஊஸ் அவுட் ஆகலை, அது வரைக்கும் நீங்கள் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், உப்பு ஆட் பண்ண போகிறோம். உப்பு ஆட் பண்ணியும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கியாச்சு இல்லையா? இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, வீட்டில் உர வச்சிருப்போம் இல்லையா தயிர் ஆட் பண்ண போகிறோம். தயிர் வந்துட்டு நாங்கள் இதுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட 3/4 கப் தயிர் ஆட் பண்ணியிருக்கோம். இதுக்கு தயிர் ரொம்ப முக்கியங்க, அதனால கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணிக்கோங்க. ஒன்றும் டேஸ்ட்டில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்காது.
தயிரை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், தயிரை ஆட் பண்ணோன்னே இப்போ வேறு கலர் வந்துருச்சு. முதல்ல க்ரீனாக இருந்தது, அதுக்கப்புறம் வந்து டார்க் க்ரீனில் மாறிச்சு. இப்போ தயிரை ஆட் பண்ணோன்னே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க இல்லையா? இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி, தண்ணி நல்லா கொதிச்ச அப்புறமா நம்ம வேக வச்சிருக்க முட்டையை எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. முட்டையை ஆட் பண்ணோடனே கிரேவியை போட்டு நல்லா கலக்கக்கூடாது, முட்டை உடஞ்சிரும். வெறும் கிரேவியை மட்டும் எடுத்து முட்டை மேலே ஊற்றுங்க. முட்டையோடு சேர்த்து கலந்திங்கன்னா உடஞ்சிரும். பார்த்தீங்களா நம்ம கட் பண்ண டிசைன் எவ்வளோ அழகாக இதில் தெரியுதுன்ட்டு. எல்லாம் இந்த மாதிரி நீங்கள் எப்பயுமே ட்ரை பண்ணுங்கள், பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும். சேம் டைம் அந்த கிரேவியோட காரம், உப்பு எல்லாமே முட்டையில் நல்லா இறங்கியிருக்கும். முட்டை மட்டும் சாப்பிட்டிங்கனாலும் அந்த உப்பு காரம் இறங்கி சூப்பராக இருக்கும்.
இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம இதை வந்துட்டு முட்டை மலாய் கிரேவின்னு சொல்லியிருந்தோம். மலாய்னாலே என்னென்னா ஃப்ரெஷ் க்ரீம் தான் ஆட் பண்ண போகிறோம். நாங்கள் இங்கே அமுல் ஃப்ரெஷ் க்ரீம் வாங்கியிருக்கோம், அதை ஆட் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் தாராளமாகவே ஆட் பண்ணிக்கோங்க. எப்பயுமே ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணிட்டு ஒரு கலக்கிட்டு ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கு மேலே நீங்கள் ஆனில் வச்சுருந்தீங்கன்னா திரிஞ்சா மாதிரி வந்துடும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடுங்க. ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் வச்சு கலந்து விட்டு ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா சூப்பரான முட்டை மலாய் கிரேவி ரெடி. இதை நீங்கள் சப்பாத்தி, பலாவ், பிரியாணி எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பார்ட்டிஸ் கூட இதை செஞ்சு வைக்கலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் இந்த ரெசிபி. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கறதுக்கு எங்கள் சேனலான Tamilnadu Family like, share and subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஃப்ரெண்ட்ஸ், ஷார்ட்ஸோடைய வீடியோவும் பாருங்கள். வீடியோவில் தான் நம்ம பாரம்பரியமான ரெசிபிலாம் டீட்டெயிலாக சொல்லியிருப்போம். Thank you friends.